ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு 11th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய சிறப்பு தமிழ் புத்தகத்தில் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் 6th to 12th வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் வந்து முடிச்சிட்டிங்க, சிலபஸ் வைஸ் முடிச்சிட்டிங்க, ரிவிஷன் பண்ணிட்டீங்க, சிலபஸ் எல்லாம் கவர் பண்ணி முடிச்சுட்டு ரிவிஷன் டெஸ்ட்டும் நிறைய போட்டுட்டீங்க அப்படின்னா சிறப்பு தமிழை படிங்க. ஓகேவா? இன்னும் நான் வந்து படிக்க வேண்டிய இயல்கள் பாக்கி இருக்குது அப்படின்னா சிறப்பு தமிழில் நீங்கள் வந்து படிக்க வேண்டாம். ஏற்கனவே படித்து முடிச்சுட்டு ரிவிஷன் பண்ணக்கூடியவங்க நீங்கள் வந்து இதை படிக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு பாடம் வந்து நமக்கு கவிதை இயல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக அந்த குரூப் 4லையும் இதுலேருந்து ஒரு கேள்வி அந்த கவிதை அப்படிங்கிற ரிலேட்டடான கேட்டிருப்பாங்க. அதே மாதிரி புதுமை பித்தன் ரிலேட்டடான கேள்வியும் நமக்கு சிறப்பு தமிழ்லேருந்து தான் கேட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ நம்ம ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம கட கட கடன்னு பார்த்துடலாம். ஓகேவா? பாருங்கள், அகம்புறம் சார்ந்த சங்ககால கவிதைகள் தான் நம்ம 10 பாட்டு 8 தொகை அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தான், ஜஸ்ட் உங்களுக்கு ரிவிஷனாகவும் இருக்கும். ஓகேவா? 8 தொகையில் ஒன்றான குறுந்தொகையில் தலைவி மீதான தலைவனின் அன்பும் சிறகிழந்த நாரையாய் தலைவிக்காக அவன் வருந்துவதையும் காட்டும் பரணரின் ஒரு அகத்திணை பாடல் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அதாவது குணகடல் திரையது பாடல் வரியெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணுமானா அப்படிலாம் இல்லை, இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது தலைவி வந்து தலைவி மீதான தலைவனோட அன்பு சிறகிழந்த நாரையாய் அப்படிங்கிறத ஒப்புமைப்படுத்தி பாடியிருக்காங்க குறுந்தொகையில். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இதெல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேவா? கீழ்கடலில் எழுந்த அலைக்கு அருகில் நின்ற முதுமையால் சிறகிழந்த நாரையொன்று சேரனது மேல் கடற்கரையில் அமைந்த தொண்டி என்னும் நகரில் உள்ள பெறற்கரிய உணவாகிய ஐயிறை மீனை பெற வருந்தியிருந்தது. அதுபோல பெறற்கரியவளாகிய தலைவியை பெறும் பொருட்டு தலைவனின் நெஞ்சமும் வருந்தியிருந்ததாம் அப்படிங்கிறத ஓமையாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பாடல் வரியெல்லாம் கொடுத்துட்டு ரொம்ப டஃப்பாக வைக்கணும்னு தான் கேட்பாங்க. பொருளை கொடுத்துட்டு கேட்கலாம் மேபி. ஓகேவா? நீரும் நிலனும் 8 தொகையில் ஒன்றான புறநானூற்றில் பாண்டியன் தலையாலங்கானத்து தெருவென்ற நெடுஞ்செழியனுக்கு குடப்புலவியனார் ஒரு அறிவுரை சொல்கிறதா ஒரு பாட்டு வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது இந்த நீரின் சமையா யாக்கைக்கு எல்லாம் முண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. இது நமக்கு வந்து நமக்கு பள்ளி புத்தகத்தில் இல்லை, நார்மலான தமிழ் புத்தகத்தில் இது வந்து நமக்கு இருக்குது. ஸோ இது வந்து புறநானூறு, குடப்புலவியனார், பாண்டிய நெடுஞ்செழியனுங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சிடும் இல்லையா? அடுத்தது இந்த நீர்வளம் பெருக்குவதற்காக உணர்த்தக்கூடிய ஒரு பாடல் நமக்கு I think 11thலேயே என்னமோ இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஸோ ஓகே, அடுத்தது அறநிலை கவிதைகள் அப்படின்னா சங்கம் மருவிய காலத்தில் தோன்றப்பட்ட 18 கீழ்கணக்கு நூல்களை தான் நம்ம வந்து அற நூல்கள்னு ஏற்கனவே நம்ம வந்து சொல்லியிருப்போம், படிச்சிருப்போம். எல்லாமே வந்து வெண்பா வகையால் அமைஞ்சது, அதை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். காப்பிய கவிதைகள் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. மன்னர்களை பாடிய காலம் மாறி குடிமக்களை கவிதையின் பாடு பொருளாக கொண்டு எழுதுறது தான் தமிழ் காப்பியம் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? இப்போ நம்மளுடைய ஐம்பெரும் காப்பியங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மன்னர்களை பற்றின காப்பியங்களாக இருக்காது. சிலப்பதிகாரம் அப்படின்னா சாதாரண குடிமாந்தர்களாக இருந்த கோவலன் கண்ணகியை வச்சு தான் எழுதியிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் அதுதான் காப்பியங்களுக்கு உங்களுக்கு வந்து இது கொடுக்குறாங்க, விளக்கம், பொருள் விளக்கம் மாதிரி. ஓகேவா? அறமே நிலையானது அப்படிங்கிறத மணிமேகலை காப்பியத்தில் வலியுறுத்திருக்காங்க. இது நம்ம ஏற்கனவே தெரியும். இதில் வந்து வேறு பாடல் வரிகள் கொடுத்துருக்காங்க. இளமையும் நில்லா யாக்கையும் நில்லா வளவிய வான் பெரும் செல்வமும் நில்லா புத்தேல் உலகமும் புதல்வரும் தாரார் மிக்க அறமே விழுந்துணையாவது அப்படிங்கிறது மணிமேகலையை சொல்லியிருக்காங்க. ஸோ பாடல் வரியெல்லாம் ஜஸ்ட்டு நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். இதெல்லாம் உட்காந்து டைம் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணி படிக்காதீங்க. நீங்கள் தமிழ் நல்லா நான் 98 போடுவேன் அப்படின்னா நீங்கள் சிறப்பு தமிழ் படிங்க. ஓகேவா? அதாவது இது இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய போடக்கூடிய டெஸ்ட்டில் 98க்கு மேலே எனக்கு ஸ்கோர் வருது, ஒரு ஃபுல் டெஸ்ட்டு நான் 6லேருந்து 10th வரைக்கும் எழுதுறேன், எனக்கு 98 வருதுன்னா நீங்கள் சிறப்பு தமிழ் படிங்க. ஓகேவா? அடுத்தது பக்தி கவிதைகள் நமக்கு தெரியும், கடவுளை நோக்கியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சிற்றிலக்கிய கவிதைகள்லாம் நமக்கு தெரியும், சிற்றிலக்கியங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. கோவை, உலா, அந்தாதி போன்றவை கடவுள், அரசன், சிற்றரசர்கள், வள்ளல்களை புகழ்ந்தன. ஆனால் வந்து பள்ளு, குறவஞ்சி போன்றவை மக்களோட சாதாரண எளிய மக்களோட வாழ்வியலையும் எடுத்து இயம்பின அப்படிங்கிறது தெரியும். பள்ளு அப்படிங்கிறது உழவர்களுடைய அந்த உழவர் தொழிலை பற்றி சொல்லக்கூடியது நம்ம படிச்சிருப்போம். குறவஞ்சிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? அடுத்து தனிப்பாடற் கவிதைகள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தன்னுடைய கவி புலமையை காட்ட அவங்க வந்து தன்னுடைய தனிப்பாடல்களை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்தது புதிய வடிவ முன்னெடுப்புகள் அப்படின்னா அந்த தொல்காப்பியர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, விருந்தே தானும் புதுவது புனைந்த யாப்பின் மேற்றே அப்படின்னு. இந்த விருந்து அப்படிங்கிற சொல்லுக்கு அவர் வந்து புதுமை அப்படிங்கிற விளக்கத்தை கொடுத்துருப்பாரு அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? புதுக்கவிதை. புதுக்கவிதைனா என்னென்னா நமக்கு வந்து வால்ட் விட்மன் அப்படிங்கிறவரை பின்பற்றி நமக்கு தமிழில் வந்து பாரதியார் தான் அறிமுகப்படுத்தியிருப்பார்னு படிச்சிருப்போம். அதாவது செய்யுள் மாதிரி யாப்புக்கு உட்பட்டு கவிதை படைத்து கொண்டிருந்ததை உட்படாமல் சுதந்திர வெளிப்பாடோடு தன்னுடைய சொந்த அந்த சொல்ல வந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய விதமாக அமைச்சது தான் அந்த புது கவிதைன்னு சொல்லுவாங்க. வரையறைக்கு உட்படாமல் சுதந்திரமான வெளிப்பாட்டோடு கட்டற்ற தன்மையோடு இன்றைய புது கவிதை எழுதப்படுகிறது அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இதில் வந்து பாரதியார் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழில் அறிமுகப்படுத்தியிருப்பார். சுவை புதிது, பொருள் புதிது, வளம் புதிது, சொற்புதிது, சோதிமிக்க நவக்கவிதை அப்படிங்கிற மாதிரி பாரதியார் சொல்லியிருப்பார். ஓகேவா? ஸோ பாரதியார் ரிலேட்டடானது ஒரு அளவுக்கு தெரிஞ்சுக்கோங்க. பாரதி தந்த புதுமை. பாரதியார் தான் முதன் முதலில் தமிழ் கவிதைகள்லாம் புதிய முயற்சிகளை மேற்கொண்டார் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? மரபுக்கும் புது கவிதைக்கும் பாலமாக திகழ்ந்திருப்பார். அதுக்காக அவர் மரபு கவிதையை அந்த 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 இதை விட மாட்டார். மரபுக்கும் புது கவிதைக்கும் ஒரு பாலமாக பாரதி அவர்கள் இருந்திருப்பாங்க. காட்சி அப்படிங்கிற தலைப்பில் எழுதிய கவிதை ஒரு புதுமையான வடிவத்தில் வந்த தமிழோட இவர் எழுதின முதல் வசன கவிதை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தீ இனிது, நீர் இனிது, நிலம் இனிது, ஞாயிறு நன்று, திங்களும் நன்று, வானத்து சுடர்கள் எல்லாம் மிக இனியன. அந்த பாடல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணுமான்னு தெரியல. ஆனால் வந்து காட்சி அப்படிங்கிறத பாரதியார் எழுதினார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? சிந்துக்கு தந்தை இது நமக்கு தெரியும். ஷெல்லியோட கவிதைகளால் கவரப்படுறதுனால ஷெல்லிதாசன் அப்படிங்கிற பெயரை மாற்றி கொண்டு இருப்பார். பாரதிதாசன் காலம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் நமக்கு சிலபஸில் இருக்கிறதுனால நம்ம தெரிஞ்சுக்கிறது தவறு இல்லை இல்லையா? பாரதியார், பாரதிதாசன் இதெல்லாம் நம்ம வந்து பகுதியிலே நம்ம படிக்க வேண்டியவங்க தான். பாரதியோட கவிதா மண்டலத்தை சேர்ந்தவர் என்று பாரதியாரால் முன்மொழியப்பட்டவர் வந்து யாருன்னு கேட்பாங்க.
பாரதியின் கவிதா மண்டலத்தை சார்ந்தவர் என்று பாரதியாரால் முன்மொழியப்பட்டவர் யார்? பாரதிதாசன். எல்லாமும் எல்லாமும் பெற வேண்டும், எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், புவியை நடத்து, பொதுவில் நடத்து போன்ற பொது உடைமை கருத்துக்களை பாரதிதாசன் சொல்லியிருப்பார். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஓடப்பராய் இருக்கும் ஏழையப்பர் உதயப்பர் ஆகிவிட்டால் ஒரு நொடிக்கில் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆகிவிடுவார் உணரப்பாணி அப்படிங்கிற பாடலை வந்து பாரதிதாசன் தான் வந்து சொல்லியிருப்பார். ஓகேவா? ரஷ்ய கவிஞரோட ரசூல் கம்சதேவோட ஒப்பிடுவாங்க. தமிழ்நாட்டு ரசூல் கம்சதேவ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, தென்னாட்டு ரசூல் கம்சதேவ் அந்த மாதிரி சொல்லுவாங்க. மணிக்கொடி காலம் பார்த்தோம் அப்படின்னா நா. பிச்சமூர்த்தி இவங்கெல்லாம் வந்து வருவாங்க. ஓகேவா? புது கவிதையின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறாரு. கலாமோகினி, ஊழியன், கிராம ஊழியன் இந்த மாதிரி பத்திரிகைகள்லாம் அந்த டைமில் வந்திருக்கும். ஸோ அடுத்தது எழுத்து காலம் அப்படின்னா சிசு செல்லப்பா அவங்க தொடங்கிய இதில் தான் வந்து எழுத்து அப்படிங்கிறது. ஸோ பெட்டிக்கடை நாராயணன், விஞ்ஞானி போன்ற கவிதைகள் எல்லாமே பெட்டிக்கடை நாரணன், ஓகேவா, விஞ்ஞானி போன்ற கவிதைகளை பிச்சமூர்த்தி அவர்கள் எழுதியிருப்பாங்க, நா. பிச்சமூர்த்தி. ஓகேவா? அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா எழுத்து இதழ் புதிய கவிஞர்களின் கவிதைகளுக்கு களம் அமைத்து கொடுத்தது. புது கவிதை குறித்த பல திறனாய்வு கட்டுரைகளும் வெளிவந்தன. மயன், சிட்டி, வள்ளிக்கண்ணன், வேணுகோபாலன், தரும சிவராமு, மணி, சுந்தர ராமசாமி, வைத்தீஸ்வரன் போன்றோர் எழுத்து இதழில் எழுதிய முக்கியமானவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் தமிழில் புது கவிதை தொகுப்பாக புது குரல்கள் அப்படிங்கிற நூல் வந்து வெளிவந்ததாக சொல்கிறாங்க. தமிழில் புது கவிதையோட தொகுப்பாக வெளிவந்த நூல் வந்து புதுக்குரல்கள். ஓகேவா? ஸோ 24 கவிதைகள் கவிஞர்கள் எழுதினது அந்த புதுக்குரல்கள் அப்படிங்கிற நூலில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்தது கசடதபர காலம் அப்படிங்கிறது 1970இல் வெளிவந்த கசடதபர என்னும் இதழ் ஞானக்கூத்தன், கலாப்பிரியா, கல்யாண்ஜி போன்ற புதிய கவிஞர்களை அறிமுகப்படுத்தியிருக்கு. ஓகேவா? ஸோ கசடதபர அப்படிங்கிற இதழ் 1970இல் வெளிவந்திருக்கு. கலாப்பிரியா நமக்கு தான் ஸ்கூல் புத்தகத்தில் உங்களுடைய கவிதைகள்லாம் கொடுத்துருப்பாங்க, நமக்கு சிலபஸ்லையும் இருக்காங்க, ரொம்ப முக்கியம். ஓகேவா? வானம்பாடி காலம் 1971இல் கோவையிலிருந்து வானம்பாடி அப்படிங்கிற இதழ் வெளிவந்திருக்கு. ஸோ ஓகேவா? ஸோ இந்த இதழெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. கசடதபர 1970, 71இல் வானம்பாடி கோவையிலிருந்து வெளிவந்திருக்கு. கவிஞர்கள் மானுடம் பாட வந்த வானம்பாடிகள் என்று தங்களை அறிமுகப்படுத்தி கொண்டார்கள். ஓகேவா? சிற்பி, மீரா, நா. காமராசன், மு. மேத்தா இவங்கெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தை சேர்ந்தவங்க தான் வானம்பாடி காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்தது புது கவிதையோட உத்திகள் பாருங்கள். தெரிந்த பொருளை கொண்டு தெரியாத ஓமையை உணர்த்துவது தான் ஓமை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஓர் உலோபி பஞ்சத்தில் காக்கும் பணப்பையை போல் கோடை மேகம் வந்து வைரமுத்து அவர்களுடைய கவிதை. கோடையின் வறட்சியில் வானமெங்கும் கருக்காத மேகங்கள் இருந்து பயனில்லை, கருணை இல்லாத கருமையின் பணப்பை போல என்று அழகாய் பேசுகிறது இந்த ஓமை. ஓகேவா? ஸோ இந்த ஓமையை பார்த்துக்கிட்டு பொருளை பார்த்துக்கோங்க, யார் எழுதுனான்னு கேட்கலாம். வைரமுத்து.
உருவகம் அப்படின்னா உவமையும் பொருளும் வேறு வேறு அல்ல, ஒன்றே என கருதுமாறு செறிவுற அமைவது தான் உருவகம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையும் காவிரி அதிலெங்கும் கிளி கொண்டு, வார்த்தையே மணல் ஓசையே சலம், என் தீராத வேட்கையே குவிக்கும் விரல்கள், பாட்டெனும் கூண்டொன்று அமைத்தேன் அழகென்னும் கிளியை அழைத்தேன், ஆரெங்கும் கிளி கூண்டு கட்டுவேன் அழகினை அழைப்பேன் என்னாலும். வந்து நா பிச்சைமூர்த்தி அவர்களுடைய பாடல். ஸோ ஜஸ்ட்டு முக்கியமானது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? குறியீடு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட கருத்தை சொல்வதற்கு பதிலாக அந்த கருத்தை தன்னகத்தே மறைமுகமாக கொண்ட சொற்களை காட்சிகளை குறியீடாக பயன்படுத்தி எழுதப்படும் கவிதைக்கு பெயர் தான் குறியீடு அப்படிங்கிறது. ஓகேவா? சமரசமிட்ட குரங்கினிடம் அப்பத்தை பறிகொடுத்த பூனைகள் நாம் அப்படிங்கிறது அப்துல் ரஹ்மானுடைய ஒரு குறியீடு தலைப்பின் கீழே வந்த கவிதை. அந்த குறியீடு அந்த மெத்தடில் எழுதின கவிதைன்னு சொல்கிறாங்க. அங்கதம் அப்படின்னா நகைப்புடக்கூடிய எல்லல் அப்படிங்கிறது. இந்த அப்பம் குரங்கிட்ட கொடுத்ததுக்கு அதெல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதை தான் அப்துல் ரஹ்மான் ஓமையாக சொல்லி எழுதியிருக்கிறார். அங்கதம் அப்படின்னா நகைப்புடன் கூடிய எல்லல், அதாவது தீங்கையும் அறிவின்மையும் கண்டனம் செய்வது அப்படிங்கிறது. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கவிதையும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். திண்ணை இருட்டுள் எவரோ கேட்டார் தலையை எங்கே வைப்பதாம் என்று, எவனோ ஒருவன் சொன்னான் களவு போகாமல் கை அருகே வை அப்படிங்கிற ஞானக்கூத்தன் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ அதை படித்து ரசிக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு டைம் இல்லை, எக்ஸாம் வந்துச்சுனால எக்ஸாமுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸ்லைடெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ வேறு என்ன முக்கியம் அப்படின்னா, என்னை எவரெஸ்டாக பார்க்கும் எந்த ஊரின் பார்வையில் என் வீழ்ச்சி மிகப்பெரிய வீழ்ச்சியே. ஸோ இது வந்து மீராவின் கவிதை. இது ஆக்சுவலாக வேறு எங்கேயோ நம்ம பார்த்துருக்கோம், புக்கில் இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த கவிதை, புக் பேக்கில். ஓகேவா? சொல்லுக்கும் அது உணர்த்தும் பொருளுக்கும் இடையிலான தொடர்பு இருண்மை. கவிதை பற்றி நமக்கு இந்த லெசனில் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். கவிஞர் சிற்பி வந்து தம் கிராமத்து நதியினை இது நான் தவழ்ந்த கோரைப்பாய், முகம் பார்த்த கண்ணாடி, என் காதலின் வீணை, நினைவுகளை புதைத்து வைத்த வெள்ளித்தாள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறார். கிராமத்து நதி சிற்பி பாலசுப்ரமணியம் இல்லையா? சாகித்ய அகாடமி பெற்றிருப்பார். அது மட்டும் இல்லாமல் அதில் செயற்குழு உறுப்பினராகவும் இருந்திருப்பார். ஆட்டுக்குட்டியை மடியில் போட்டு மனிதநேயத்திற்கான கவிதை. ஸோ ஆட்டுக்குட்டியை மடியில் போட்டு ஈத்தி கொண்டிருக்கும் அம்மாவுக்கும் பசுவிற்கும் உண்ணி பிடுங்கி நிற்கும் அப்பாவுக்கும் படித்ததில்லை உயிர்களிடத்தில் அன்பு வேணும் அப்படிங்கிறது இளம்பிறை அவர்களுடைய ஒரு அழகான கவிதை. ஓகேவா? ஸோ நிறைய வந்து நமக்கு அந்த லெசனில் கொடுத்துருப்பாங்க. நமக்கு எக்ஸாமுக்கு எது தேவையோ அதை மட்டும் பார்த்துக்கலாம். அடுத்தது ஓகேவா? நாளும் கிழமையும் நொழிந்தோர்க்கில்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கு இல்லை, கந்தர்வனுடைய அழகான வரிகள். ஏடுகளில் முன்பக்கத்தில் அட்டையில், வீடுகளில் பின்பக்கத்தில் அடுப்பங்கரையில். யார்? ஈஸியாக நம்ம சொல்லிடலாம், பெண்கள் இல்லையா? காசி ஆனந்தன் அவர்களுடைய அழகான வரிகள்.
ஸோ திருநங்கையர்கள் பற்றி ஒரு கவிதை. திருநங்கையரின் கோணத்திலிருந்து பேசும் கவிதை அழகான படிமங்களோடு வெளிப்படுகின்றன. ஓகேவா? காலமழை தூறலிலே கலையாய் பிறப்பெடுத்தோம், தாய்ப்பாலின் சரித்திரத்தில் சதிராடும் புதிரானோம், விதை வளர்த்த முள்ளானோம், விளக்கின் இருளானோம், சந்திப்பிழை போன்ற சந்திப்பிழை நாங்கள், காலத்தின் பேரட்டை கடவுள் திருத்தட்டும் அப்படின்னு நான் காமராசன் எழுதியிருக்கிறார். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க, மேபி கேட்கலாம். உனக்கு தெரிவதில்லை, சில சமயங்களில் உனக்கு தெரிவதில்லை, சிறிய எறும்புகளை மிதித்தபடி நீ நடந்து போவதை சில சமயங்களில் நீ உணர்வதில்லை, பசும்புல்லை நசுக்கியபடி கடந்து போவதை தெரிந்தும் உணர்ந்தும் கடந்து போகிறாய் என் அந்தரங்கத்தை மிதித்தபடி. யார் எவர் என்று தெரியாமல் தொடர்ந்து மிதிப்பட்டே வருகிறோம், நானும் இருண்ட என் எதிர்காலமும். லிவிங் ஸ்மைல் வித்யா அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. ஓகேவா? ஸோ வேறு என்ன முக்கியமாக இருக்கிறது அப்படின்னா நமக்கு இந்த நகைப்பா அப்படிங்கிறது அந்த சென்ட்ரியோ அப்படிங்கிறது நமக்கு ஈரோடு தமிழன்பன் எழுதியிருப்பார் இல்லையா, லிமரைக்கு சென்ட்ரியோலாம் எழுதுவார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுத்துருப்பாங்க. அடடே இந்த பழம் இனிக்கும் ஏனியுடன் அதே நரி. ஸோ அதுதான் வந்து தமிழன்பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். மதில் மேல் பூனை இரண்டு பக்கமும் நாய்கள், அமுத பாரதி எழுதியிருக்கிறார். இது வந்து லிமரைக் அப்படின்னா இயைபு குறும்பா அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ அந்த தமிழ் மீனிங்லாம் நம்ம பார்த்துக்கலாம். லிமரைக்கு அப்படின்னா இயைபு துளிப்பா அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம படிக்கிறது. ஸோ இது வரைக்கும் இந்த ஃபஸ்ட்டு இந்த கவிதை இயல் அப்படிங்கிற லெசன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகேவா? நீங்கள் இந்த பிடிஎஃப் வேணான்னு நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து அந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த கமெண்ட் மேலே நான் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம வந்து நெக்ஸ்ட் லெசன், அதாவது என்ன கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். தமிழ் சிறுகதை தோற்றம் வளர்ச்சியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம பார்த்ததை விட அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ் சிறுகதை தோற்றமும் வளர்ச்சியும் அப்படிங்கிற லெசன் ரொம்பவே ஒரு முக்கியமான லெசன். ஓகேவா? ஸோ நான் ஏற்கனவே அதை பார்த்துருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேவா? பேஜ் நம்பர் 32. நம்ம அடுத்த வீடியோவில் அந்த சிறுகதை அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இந்த சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்களோட நமக்கு வந்து அந்த டேட்டாலாம் இதில் கொடுத்துருப்பாங்க அந்த புக்கில் தான். ஓகேவா? ஸோ இதெல்லாம் நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா, இல்லைனா வேறு எப்படியாவது வந்து உங்களுக்கு டேட்டா தேவைப்படுது சிறப்பு தமிழ் பற்றி அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை வந்து வீடியோவாக போட ட்ரை பண்ணுறேன். இந்த சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேவா? அதை நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.
ஸோ இதெல்லாம் நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. மறக்காமல் 11th நீங்கள் மற்ற தமிழ் படிச்சிட்டிங்கன்னா இதை படிச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த சாகித்ய அகாடமி விருது பற்றிலாம் ஒரு இதை பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். 1968 வெள்ளை பறவை சீனிவாச ராகவன், 1978 புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் வள்ளிக்கண்ணன், 1982 மணிக்கொடி காலம் PS Ramaiah, 1999 ஆலாபனை அப்துல் ரஹ்மான், ஒரு கிராமத்து நதி சிற்பி பாலசுப்ரமணியம் 2002, வணக்கம் வள்ளுவர் 2004 ஈரோடு தமிழன்பன், ஆகாயத்துக்கு அடுத்த வீடு மு மேத்தா 2006, 2009 கையொப்பம் புவியரசு, 2017 காந்தல் நாட்கள் இன்குலாப். இது எல்லாமே கவிதை நூல்கள், நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Thank you friends. நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள், நோட் பண்ணிக்கோங்க. Thank you.